ஏங்க எம்பிட்டு நேரம் இப்படியே ஆவேசத்துல உட்கார்ந்துருக்க போறீங்க? இங்க பாருங்க, அவங்க குணம் தெரிஞ்சது தானே, அதெல்லாம் பெருசுபடுத்தாதீங்க. அதெல்லாம் விட்டுட்டு நாம வெளியே வரணும். நாம இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாதுன்னு தான் அவங்க இந்த வேலையெல்லாம் பார்க்கறாங்க.
ஆமா மகா, நினைச்சாலே ஆத்திர ஆத்திரமா வருது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்க அப்பா கூட இருந்துகிட்டு எங்க அப்பாக்கே தெரியாம அவர்கிட்டயே கையெழுத்து வாங்கி அம்புடு சொத்தையும் அவங்க பேர்ல மாத்திக்கிட்டாங்களாம். வேணும்னா நீங்க தான் வெளியே போகணும் அப்படி இப்படின்னு பேசுறாங்க.
சரி, பொறுமையே இருங்க. சொத்து என்னங்க சொத்து, மனுஷனை விட சொத்து பெருசா? இங்க பாருங்க, இந்த சொத்தெல்லாம் நமக்கு பெருசு கிடையாது. அவங்க எதையாவது பண்ணிட்டு போறாங்க. ஆனா உங்க தங்கச்சியோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்.
ஆமா மகா, அதை தான் நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்காதீங்க. சின்ன பிள்ளை வர்றான், அவங்கிட்டயாவது சிரிச்சு பேசுங்க. என்னடா ஜாக்சன்?
உன்னையும் சித்தப்பாவையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீ என்ன இப்படி முழிக்கிற?
என்னடா எப்படிடா முழிக்கிறேன்?
இல்ல சித்தி, கொண்டு போட்டிருக்கியா, அதான் வித்தியாசமா தெரிஞ்ச. ஆமா, ஆச்சிக்கு என்னாச்சு சித்தப்பா? நீ ஏதாச்சும் சொன்னியா? அப்படியே பேய் மாடி முழி முழின்னு முழிச்சிட்டு இருக்கு. கோவத்துல கண்ணு ரெண்டும் அப்படியே ரத்தம் மாடி சவண்டு போயிருக்கு. ஏன் ஏதாவது பிரச்சனையா?
யாருடா சொன்னா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
போ சித்தி, உனக்கு ஒண்ணுமே தெரியல தெரியுமா? இல்லைன்னா காலையில அஞ்சு உடனே குட் மார்னிங் சொன்னா பதிலுக்கு குட் மார்னிங், என்னடா அப்படியே பண்ணியா, எக்ஸாம்லாம் அப்படியே எழுதியிருக்க, மார்க்கெல்லாம் வந்துட்டா, ஹோம் ஒர்க்கெல்லாம் ஒழுங்கா பண்றியா, சாப்பிட்டியா அப்படின்லாம் காக்கும் தெரியுமா? காலையில குட் மார்னிங் சொல்றேன், அது பசாட்டி பார்த்துட்டு பார்க்காத மாதிரி உருன்னு போகுது தெரியுமா? எனக்கே தெரிஞ்சிச்சு. அப்ப ஏதோ பிரச்சனை, நம்ம வாயை திறக்க கூடாது, சைலண்டா இருடா ஜாக்சன்னு நானே சொல்லிட்டு பேசாம வந்துட்டேன் தெரியுமா?
அவங்க ஏதாவது ஞாபகத்தில் போயிருப்பாங்கடா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
சும்மா இரு மகா சித்தி, உன்னை நல்ல மகா சித்தின்னு நினைச்சா நீ இப்படி போய் சொல்ற. நான் டேவிட் சித்தப்பாக்கு அப்படியே ஆக்சிடென்ட் ஆயிட்டாம, அதுக்கு ஆச்சி தான் காடணும்னு தாத்தா ஏசி ஏசின்னு அப்பா கிட்ட வந்து ரூம்ல ஏசிட்டு இருந்துச்சு தெரியுமா? எனக்கு எல்லாம் தெரியும்.
ஏய் பெரிய மனுஷா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி கேக்குறதுக்கு இங்க வந்தியாக்கும்?
அது என்ன ஜான் சித்தப்பா, நீ பொய்யே சொல்ல மாட்டே. உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போலாம், மனசு கேட்கல, அதான் வந்தேன். இப்ப டேவிட் சித்தப்பாக்கு எப்படி இருக்கு?
அவன் உனக்கு சித்தப்பா இல்ல, இனிமே அவன் உனக்கு மாமா.
ஆமா, ஜாக்குலின் அத்தைக்கும் டேவிட் மாமாக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்துச்சு. அப்போ இனிமே டேவிட் மாமா தான் எனக்கு.
பெரிய மனுஷா நல்லா பேசுவ, படிக்கிறியா இல்லையா?
அதெல்லாம் படிக்கிறேனே, நல்லா படிப்பேன் தெரியுமா? உங்க கிளாஸ்ல போன தடவை நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க். இந்த தடவை கொஞ்சம் மார்க்கு கம்மி ஆயிட்டு டீச்சர் சொன்னாங்க, நீ என்னடா செகண்ட் ரேங்குக்கு போயிட்டேன்னு சொன்னாங்க தெரியுமா?
செகண்ட் ரேங்க்கு தானே போயிருக்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் ரேங்கே எடுத்துட்டு இருக்கணும் அப்படிலாம் கிடையாது.
நீ தான் சூப்பர் சித்தப்பா தெரியுமா? எங்க அம்மா வட ஏசுனா ஃபர்ஸ்ட் ரேங்க் எப்பவும் எடுத்துட்டே இருக்கணும், அதுல இருந்து இறங்கவே கூடாதுன்னு. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? நாமளே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா அப்புறம் மற்ற பிள்ளைங்கெல்லாம் பாவம்னா அவங்களும் எல்லாரும் ஒரு தடவை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கட்டும் அப்படின்னு சொன்னேன்.
சூப்பர்டா என் செல்லம்.
ஆமா சித்தி, எங்க அப்பா யாசாது, நீ எத்தனாவது ரேங்க் எடுத்தாலும் எல்லா பாடமும் பாஸ் ஆயிடணும், நல்லா படிக்கணும், மார்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேட்டை பண்ணாம ஸ்கூல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் யாச்சு விழுமா, வீட்டில் அடி விழுமா, அப்போ அவங்களும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் தானே.
வெரி குட்ரா, நீதான் நல்ல பையன்.
நீ என்ன நல்ல மகா சித்தி தெரியுமா?
பெரிய மனுஷா நல்லா பேசுவான்.
நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். அப்பா உன்னைய ரூமுக்கு வர சொல்லிச்சு, உன்கிட்ட என்னமோ பேசணுமா.
சரிடா, நீ போ, நான் வரேன்.
சரி சித்தப்பா. சித்தி, நான் உன்னை அப்புறமா வந்து பார்க்கறேன் சரியா?
சரிடா.
மகா, நீ கிளம்பிரு, நாம டேவிட்ட போய் பார்த்துட்டு வந்துருவோம். நான் போய் என் அண்ணன் எதுக்கு கூப்பிட்டான்னு பார்த்துட்டு வரேன்.
சரிங்க.
டேய், என்னடா நடக்குது? டேவிட்க்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டாம்ல, அப்பா இப்பதான் சொன்னாரு. ஐயோ அண்ணன், என்ன சொல்ல சொல்ற? இது எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான். எனக்கு அவனை நினைச்சாலே ரொம்ப சங்கடமா இருக்கு. பாவனே அவன். ஏண்டா ஏன் இந்த அம்மா இப்படி இருக்காங்க? டேவிட்டு நம்ம கூட ஒன்னா மண்ணா வளர்ந்தவன். அவன் பாவன்டா, ரொம்ப நல்ல பையன். அவனை இப்படி பண்றதுக்கு எப்படி இவங்களுக்கு மனசு வருது? அது நீ தான் போய் கேட்கணும். நேற்று நானும் அப்பாவும் கேட்டதுக்கு என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? ஏன் அப்பாக்கே தெரியாம அப்பா கிட்ட கையெழுத்த வாங்கி சொத்தையே அவங்க பேர்ல மாத்திட்டாங்களாம். அது தெரியுமா உனக்கு?
எம்மாடியோ, என்ன குழந்தை சொல்றீங்க? சொத்து புறா அத்தை அவங்க பேர்ல மாத்திட்டாங்களா? அன்னைக்கு என் தங்கச்சி சொன்னா, ஒழுங்கா அத்தை சொல்றபடி கேட்டு நட, அத்தை தான் இந்த வீட்டுல கிங்குன்னு. நான் தான் அறிவு கெட்ட கழுத, அவங்கள எதிர்த்து பேசிட்டேனே. அட பாவமே, நமக்கு சொத்துல ஒரு சல்லி காசு கூட கொடுக்க மாட்டாவளே.
இங்க பாரு, எவ்வளவு சீரியஸான மேட்டரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அறிவு கெட்டத்தனமா சொத்து சொத்துன்னு அப்படியே வாயை பொளக்குற.
நீங்க நல்லா சொல்லுவீங்க, ஒத்த காசு இல்லாம நம்மள வீட்டை விட்டு துரத்துனாதான் தெரியும். உங்களுக்கு என்ன, நீங்க மகாராசன், கஞ்சியும் கூலியும் குடிச்சிட்டு இருந்துருவியே. இங்க பாருங்க, என்னாலெல்லாம் இருக்க முடியாது. ஏற்கனவே எங்க அப்பாவும் அம்மாவும் இங்க வந்து உட்காந்துதான் நாலு வேளை சொத்தை நல்லா தின்னுட்டு இருக்காங்க. அதையும் கெடுத்துருவீங்க போல இருக்க.
அறிவு கட்ட கழுத, மரியாதையா உள்ள போ, அரைஞ்சு பல்லுகளை எல்லாம் கழுத்தி போடுவேன். நாங்க எவ்வளவு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், நீ என்னன்னா சொத்து சொத்துங்கிற. போய் அவங்களுக்கு கால் பிடிச்சு விடு போ, உனக்கு ஏதாவது தருவாங்க. அண்ணே சும்மா இருண்ணே, அண்ணி ஏன் கோவிச்சுக்கிற? பின்ன என்னடா, நானே டேவிட்க்கு அடிபட்டுட்டு பாவம் அவன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இவன் என்னன்னா சொத்து சொத்துங்கிறா. அம்மா பண்ணது துரோகம் அண்ணே, பாவம் அண்ணி, அவங்க வசதியா வாழ்ந்து பழகிட்டாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கணும்ல. உனக்கு கொடுக்க வேண்டியது அது கொடுக்க வேண்டியதானே. ஏய், எப்படியும் அம்மா நமக்கு தானே தருவாங்க, தராம எங்க போவாங்க? இவ இப்பமே இப்படி வாயை பழக்கிறா.
ஆமா தருவாங்க தருவாங்க, நீங்க நல்லா காத்து கிடங்க. ஏங்க அவளை சொத்தையும் அவங்க பேர்ல எழுதி வாங்கியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? மாமாக்கே தெரியாம இந்த வேலையை பார்த்திருக்காங்க. நாளைக்கு அவங்ககிட்ட நம்ம ஏதாவது எதிர்த்து பேசணும்னு அதை காரணம் காட்டி நம்மள ஒண்ணும் தராம வீட்டை விட்டு வெளியே வச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது?
ஏட்டி, உன் புருஷன்னு நான் ஒருத்தன் இருக்கல, கடைசி வரைக்கும் உனக்கு மட்டும் இல்ல உங்க ஆத்தாக்கும் அப்பனுக்கும் சேர்த்து சோறு போடுவேன், கவலைப்படாம போ.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
அவ கிடக்குறா, விடுடா. நீ டேவிட்ட போய் பாத்தியா? இப்ப எப்படி இருக்கான்? ஆமாண்ணே, கையில எல்லாம் ஃப்ராக்சர் ஆயிருக்கு, தலையில கொஞ்சம் அடிபட்டிருக்கு. நேற்று தான் போய் நானும் மகாவும் அவனை பார்த்துட்டு வந்தோம். மகா தான் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கா, இனிதான் எடுத்துட்டு போகணும். ஏய், நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன், நீ ஒன்றும் போக வேண்டாம். ஏனே? இல்லடா, இப்ப நான் அவனை போய் பார்க்கறேன், சாப்பாடு கொடுத்துட்றேன், நீ சாயங்காலமா போய் பார்த்துட்டு வா. சரிண்ணே. அண்ணே, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. நீ வேற மாதிரி, அண்ணி வேற மாதிரி. அண்ணி பாவம்ண்ணே, அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவங்க, இங்க வசதியா வாழ்ந்து பழக்கப்பட்டுட்டாங்க. அதனால அவங்க சந்தோஷமா இருக்கட்டும்னே, அவங்கள ஏதாவது சத்தம் போடாத. டேய், அவ ஒரு லூசு, இப்படி வெகுளித்தனமா பேசுவாளோ தவிர அவளுக்கு விதர்ப்பமா ஒண்ணும் தெரியாது. ஆனா எலிசபெத் அப்படி இல்ல, நேர் மாறானவா. அதனால இவளை பத்தி நீ ஒண்ணும் கவலைப்படாத, அவ அதெல்லாம் பெருசுபடுத்த மாட்டா. சரிண்ணே, நீயும் அண்ணிய சத்தம் போடாத. சரிடா. அண்ணே, அப்ப நான் சாப்பாடு எடுத்து கார்ல வச்சிடுறேன், நீ எடுத்துட்டு போ. டேய் வேண்டாம், நீ கார்ல எல்லாம் வைக்க வேண்டாம். மறுபடியும் அம்மா ஏதாவது வேலை பார்க்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? போற நேரத்துல நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆமாண்ணே, அதுவும் சரிதான். அவனை கொல்ற அளவுக்கு துணிஞ்சவங்க என்னன்னாலும் பண்ணலாம். சரிடா, நாம இங்கிருந்து சாப்பாடு எடுத்துட்டு போறது அவங்களுக்கு தெரிய வேண்டாம். சரிண்ணே, அப்ப நான் வர்றேனே. சரிடா, அவனுக்கு சரியாயிரும். நீ இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டே இருக்காத. பாவம் மகா வீட்டுக்குள்ளேயே இருப்பா, அவளை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போ. சரிண்ணே.
என்னடி இது மஞ்சக்காட்டு மைனா மாதிரி நிக்கிற? ஏய், எப்போவோ ஒரு தடவை தெரியாம சொல்லிட்டேன் மஞ்சள் கலர் பிடிக்கும்னு, அதுக்கு இப்படியா? எந்திரிச்சா மஞ்சள் கலரு, உட்காந்தா மஞ்சள் கலரு, தூங்குனா மஞ்சள் கலரு, எங்க போனாலும் மஞ்சள் கலர்னு கட்டிக்கிட்டு வர்ற. ஏய், வேற புடவையே இல்லையா? இது என்ன வீட்டுக்கு கொடுத்துற மாதிரி ஒரு புடவையை தூக்கி உடுத்திருக்க?
ஏங்க இப்போ உங்க ஃப்ரெண்டை தானே பார்க்க போறோம். இங்க பாருங்க, நீங்க பழைய மாதிரி முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க, என்னாலலாம் முடியாது.
நாம இப்ப அங்க போல, என் அண்ணன் சாப்பாடு எடுத்துட்டு போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டான். நாம வேற இடத்துக்கு போறோம்.
வேற இடம்னா எங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ போய் நல்ல புடவையை எடுத்துட்டு வா, நானும் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன்.
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன நல்லா தானே இருக்கு?
எனக்கு பிடிக்கல, நீ போய் மாத்திட்டு வா, நானும் மாத்திட்டு வரேன்.
சாரி, ஆனால் ஒரே ஒரு புடவை தான் எடுத்து கட்டுவேன். திரும்ப திரும்ப என்ன கட்ட சொன்னீங்க எனக்கு கோவம் வந்துடும்.
புடவைய வாங்கி கொடுக்குற எனக்கு வருத்தமா இல்ல, கட்டி காட்டுற உனக்கு வருத்தமா இருக்காக்கும்? போ, போய் மாத்து.
ஆ sorry sorry. ஏங்க சீக்கிரம் வாங்க, என்ன கிளம்ப சொல்லிட்டு நீங்க எங்க போயிட்டீங்க? இதெல்லாம் ரொம்ப ஓவர் பார்த்துக்கோங்க. என்னைய மஞ்சள் கலர் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் போட்டுட்டு வந்திருக்கீங்க.
இந்த புடவை தான் உனக்கு நல்லா இருக்கு, அது வேற மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு மஞ்சள் கலர் உடுத்திருந்த பாரு, அது நல்லா இருந்துச்சு. அதான் உன்னை போட வேண்டாம்னு சொல்லிட்டு நான் போட்டுட்டு வந்தேன்.
நீங்க போட்டதுக்கு காரணம் கேட்டா நீங்க என்னையவே திரும்ப திரும்ப சொல்றீங்க.
ஐயோ மகா, சும்மா ஒரு சட்டை கையில கிடைச்சது எதையோ ஒன்னு எடுத்து போட்டேன், பார்த்தா மஞ்சள் கலரு. சரி இப்பதான் உன்னை கலத்த சொன்னோமே, நீ நல்லா கோவப்படுவேன்னு தெரிஞ்சிச்சு, அதான் போட்டுட்டு வந்தேன். உனக்கு இந்த புடவை சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் இருக்கு.
இருக்கும் இருக்கும், ஓவர் தான்.
சரி வா கிளம்புவோம்.
ஆமா, எங்கெங்க போறோம் எங்க போறோம்னு சொல்லவே இல்லையே. நீங்க டேவிட்டை வேற போய் பார்க்க வேண்டாம், சாயங்காலம் போவோம்னு சொல்லிட்டீங்க. அப்போ இப்போ எங்க போறோம்?
எங்க? உங்க வீட்டுக்கு தான்.
ஆ, எங்க வீட்டுக்கு போறதுக்கு தானா? எங்க வீட்டுக்கு தான். அந்த புடவையே போதும்ல.
அதப்படி நீ இந்த வீட்டு மருமக அந்த வீட்டுக்கு போகும்போது அப்படியா போக முடியும்? அதுவும் உங்க வீட்டுக்கு முன்னாடி ரேவதி அக்கா உன்னை பார்த்து நல்லா விசாரிப்பாங்கல்ல.
ஆ, இதெல்லாம் ரொம்ப ஓவர் தான். அடுத்தவங்களை வெறுப்பேத்துறதுக்குன்னே நாம இருக்கோமா என்ன?
நான் அப்படி நினைக்கிறது இல்லப்பா. ஆனா உங்க அம்மா தானே அன்னைக்கு சொல்லுச்சு, ஏட்டி இங்க வரும்போது அது நல்லா நகை நட்டு அள்ளி போட்டுட்டு நல்ல புடவையா உடுத்திட்டு வா, 4 பேர் வயிறு எரியணும்னு சொல்லுச்சே.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்? எங்க அம்மா கிச்சன்ல எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்துச்சு.
நான் கேட்டேனே, தண்ணி குடிக்கிறதுக்காக வந்தேன். உங்க அம்மா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறது கேட்டுச்சு, எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு.
எங்க அம்மா அப்படித்தான் எதையாவது சொல்லும், அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியுமா?
இதுலயாவது உங்க அம்மா ஆசையை நிறைவேத்துன்னு தான் இப்படி புடவைய உடுத்திட்டு வான்னு சொன்னேன்.
அது சரி.
சரி வா கிளம்புவோம்.
சரிங்க. ஏம்மா என்ன நடந்துச்சு தெரியுமாம்மா? ஏம்மா உனக்கு அக்கா ஏதாவது ஃபோன் போட்டு சொன்னாளா?
என்னடி என்ன சொல்ல வர? என்னத்த தெரியுமா தெரியுமாங்கிற? உன் அக்கா கறி தான் சரியான அமுக்குனியாச்சே, அவ என்னத்த சொல்ல போறா? ஏன் யாருக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அந்த டேவிட் இல்லை, அதான் அத்தானோட ஃப்ரெண்டு, அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி வீட்டில் கை காலோட கெட்டுப்பட்டு உட்காந்துருக்காராமா. ஜேம்ஸ் தான் ஃபோன் பண்ணாரு, அங்கே தான் இருக்காராம் தெரியுமா உனக்கு? ஏம்மா இது எல்லாத்துக்கும் காரணம் என் மாமியா கிழவி தானாம்மா. அது ஆக்சிடென்ட் பண்ணி கொல்லத்துக்கு துணிஞ்சிருக்கு, எம்புட்டு திமிரு இருக்கு அதுக்கு.
என்னடி சொல்லுதே? ஏடி என்ன சொல்லுதே? அட பாதவதி சண்டாளி, இப்படி இல்லாம இருப்பா? அட கேடு கட்டவளே, கெடுத்தாள குடியே. ஏடி இவளை நம்பி எப்படி பொண்ணு அந்த வீட்டுக்கு கொடுக்க முடியும்? ஏட்டி ஏ அப்பா பேதி லவோவா இந்த மாதிரி காரியத்தெல்லாம் பண்ணுவாளா? அட கேடு கட்டவா, அம்மா இவளை எப்படி நம்புறது?
ஏம்மா எனக்கு அதுதாம்மா பயமா இருக்கு. சரியான கேடு கட்டவளா இருப்பா போல. எப்பா ஒரு ஆளை கொல்ற அளவுக்கு துணிஞ்சிருக்கானா, எப்ப ஏற்பட்டவளா இருப்பா? ஏம்மா அவகிட்டலாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா.
ஒன்னா நம்பர் கொலகாரியா இருப்பா போல இருக்கே. இப்படி ஒரு பொம்பளைய உலகத்திலே பார்க்கல. ஏ அப்பா கேடு கட்டவா, என்ன படுபடுத்தி எடுக்கிறா? ஏட்டி இவகிட்டலாம் எப்படி உன்னை கட்டி கொடுக்கறது? எனக்கு அடி வயிற்றுல புளிய கரைக்கி. ஏ அப்பா மாவா கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு தெரிஞ்ச உடனே ஏ அப்பா மருமகனு கூட பார்க்காம கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிருக்காளே. அந்த டேவிட் பேல இவ கல்யாணம் பண்ண விட மாட்டா. இவ பெத்த பிள்ளை நல்லா இருக்குன்னு நினைக்கிற மாதிரி தெரியல. ஏட்டி இவளுக்கெல்லாம் நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன்.
அம்மா நீ வேற, ஏன் குணம் தெரியாம அவ ஓடிக்கிட்டு போயிட்டா. இங்க பாரு, அந்த டேவிட்டு கொஞ்சம் அமைதியான ஆளு. அதுவும் இல்லாம அவ மாவா புருஷனோட வாழணும்ட்டு இந்த வரத்து வர்றா இவா. அதுக்கெல்லாம் பயந்தா முடியுமா? என்கிட்டலாம் அவ சிலுமிசம் பண்ணான்னு வச்சுக்கோ, அவ கொண்டே அறுத்து கையில கொடுத்துருவேன். என் குணம் தெரியாம ஓடிக்கிட்டாலேதா. அக்கா மாதிரி நான் பயந்துக்கிட்டும் பம்மிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டாலேதா போல. அவ பொண்ணை கேட்டு வீடு தேடி வரும்போதே தெரியல, அவ அக்காக்கு எதிரா என்ன தூண்டி விடுறாளாம். அவ எப்படி தூண்டுறான்னு நானும் பாக்குறேன்.
ஒரு கொலைகாரிய நம்பி எப்படி அவ வீட்டுக்கு கட்டி கொடுக்க முடியும்? அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்க.
ஏம்மா போனா போகுது போனா போகுதுன்னு அவளை விட்டா அவ சரிப்பட மாட்டா. அவளுக்கு ஏத்த ஆளு நான் தான். நான் அங்க போய்க்கிறேன். அப்புறம் இருக்கு அவ குடுமியை என் கையில வச்சு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறேன்னா இல்லையான்னு பாரு. அப்போ அடங்கி ஒடுங்கி கிடப்பா. அவளுக்கெல்லாம் நல்ல மருமகளாம் சரிப்பட்டு வராது. என்ன மாடி வாயாடிதான் அவளுக்கு சரி. பதிலுக்கு பதிலு கொடுத்தாதான் சரிப்படுவா. அக்காவைய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லியிருக்கா. எம்பிட்டு திமிர் இருக்கு உனக்கு, அதெல்லாம் தெரியாதுல்ல. உன் மவ தான் சரியான அமுக்கு நீயே. அங்க நடக்கிறது அப்புறம் இங்க சொல்லாம விட்டுருக்கா.
ஆமாட்டி, ஒரு இளவும் தெரியாம தானே உட்கார்ந்திருக்கேன். என் மவளை ஏதாவது பண்ணி போடக்கூடாது. முதல்ல போன போட்டு என் மருமவனையும் மவளையும் இங்க வர சொல்லு.
ஏமா சும்மா எடுத்ததுக்கெல்லாம் பயப்படாத. எத்தனை காலத்துக்கு இப்படி பயந்துகிட்டே இருப்ப? அதான் அத்தா கூட தானே இருக்காரு, அவர் எல்லாத்தையும் பாத்துக்குவாரு. இங்க பாரு, தேவையில்லாம நீ பதட்டப்படுறத நிப்பாட்டு. அவ ஆட்டம் எத்தனை நாளைக்குன்னு நான் பாக்குறேன். அதுவும் இல்லாம புருஷனுக்கே தெரியாம கையெழுத்த வாங்கி சொத்தை பூரா அவ பேர்ல மாத்தி எழுதி வாங்கிட்டாளாமா.
இல்லட்டி சொல்லுத, புருஷனுக்கு தெரியாம சொத்த பூரா அவ பேர்ல எழுதி வாங்கிட்டாளா? அட பேதியில போவா. ஏ அப்பா எப்படி இருக்காளுவோ. நான் ஒரு சேலையை எடுத்தா கூட உங்க அப்பனுக்கு தெரியாம எடுத்து என்னைக்காவது உடுத்திட்டேனா, இதை எப்ப எடுத்த அப்ப எடுத்தனா அந்த வருத்தம் ஆட ஆடுன்னு ஆடி அவரைக்காய பறிச்சிருவாரே மனுஷன். ஏ அப்பா, ரேவதி அக்கா சொன்னாலும் ஒரு நாள் அவருக்கு தெரியாம ஒரு புடவையை எடுத்துட்டேன். என்கிட்ட வந்த வரத்து இருக்கே, 4 மாசத்துக்கு பேசாம மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாரு. இவ என்னன்னா புருஷனுக்கு தெரியாம கையெழுத்த வாங்கி சொத்தை எழுதி வாங்கிட்டாளா? எப்பா அந்த ஆளு பாவம். எனக்கெல்லாம் ஒரு குடுப்பனை இருக்கா, ஒரு சேலைக்கே குடுப்பனை இல்ல. ஆனா இந்த பேதிரமாவா அம்படி சொத்தையும் புருஷனை நம்பாம அவ பேர்ல எழுதி வாங்கியிருக்களே. ஏ அப்பா, எப்பேற்பட்டவளா இருப்பா.
ஆமா, நீ அப்பாக்கு தெரியாம எடுத்தது தப்பு கிடையாது. அவ சொத்தை எழுதி வாங்கினதும் வாயான்னு புழக்கறியாக்கும். அவ தான் கூறு கட்டவா. அந்த ஆளு எவ்வளவோ நல்லவர் தெரியுமா? என்கிட்ட கூட ஒரு தடவை தன்மையா பேசியிருக்காரு. இவ சரியான ராட்சசி.
உள்ளத சொன்னேன். உன் அப்பன் ஒரு சேலை எடுத்ததுக்கு என்ன குதி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு 4 மாசம் மூஞ்ச திருப்பிக்கிட்டு போனார் தெரியுமா? அதுல இருந்து அவருக்கு தெரியாம நான் எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனா இவ்வளவு எப்படி இருக்காளுவோ?
இருக்கா இருக்கா. அவ அப்படி இருந்தா அதுக்கு நம்ம என்ன செய்யறது? நான் போய்க்கிறேன், அப்புறம் இருக்கு. அவட்ட இருந்து மொத்த சத்தையும் எழுதி ஜேம்ஸ் பேர்ல வாங்குறேன். அப்புறம் எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுக்குறேன். அவ எப்படி ஆடுறான்னு நான் பாக்குறேன்.
ஆமா கிழிச்ச, நீ சொல்லதுக்கு தான் லாய்க்கு. ஏட்டி அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. உன் புருஷன் பேர்லலாம் வாங்கக்கூடாது. அப்படி எழுதி வாங்கினா மறுபடியும் உன் மாமா பேருக்கே வர்ற மாதிரி செய்யு.
ஆமாம்மா, நீயும் சொல்றது சரிதான். ஏய் மாமா பேருக்கே அம்புட்டு சொத்தையும் மறுபடியும் மாத்தி எழுதி வாங்குறனா இல்லையான்னு பாரு. இந்த ருக்கு யாருன்னு அப்புறம் அவளுக்கு தெரியும்.
சரிட்டி, எதை செஞ்சாலும் ஜாக்கிரதையா செய்யி. அவ வெறிய கொலைபாதகியா இருக்காளே. எனக்கு கேட்டதுமே என்னமோ மாதிரி இருக்கு. முதல்ல என் மவளை பார்த்தாதான் எனக்கு மனசு ஆறும். அவளை வர சொல்லி போன போடு.
அதெல்லாம் காலையிலே பண்ணிட்டேன். நீ போய் சோறு கறி ஆக்கு. அத்தான் எப்படியும் மத்தியானத்துக்குள்ள இங்க வந்துருவாங்க. ஒழுங்கா நல்ல சாப்பாடா பண்ணி போடு.
சரி டி, நீயும் போய் கை கால் முகம் கழுவிட்டு வா, காப்பியை போட்டு குடிப்போம். ஏ அப்பா, இவளை கேட்ட உடனே எனக்கு நெஞ்சமெல்லாம் நடுங்குது.
சரி சரி, புலம்பிக்கிட்டே இருக்காத. அப்பா கிட்ட மெதுவா சொல்லு, எதையாவது அவசரப்பட்டு சொல்லி தொலைக்காத.
சரி டி. அம்மா, பியாதியில ஓடுவோம். எப்படிலாம் இருக்கா உலகத்துல? நம்ம இப்படி ஒண்ணுமே தெரியாம வெகுளித்தனமா இருக்கிறோமே.